தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஊட்டியில் தேவேந்திரகுல வேளாளர்கள் போராட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ஊட்டியில் தேவேந்திரகுல வேளாளர்கள் போராட்டம். தேவேந்திரகுல வேளாளர்கள் பட்டியல் வெளியேற்றம் கோரி நீண்ட காலமாக போராடி வருகிறார்கள். சமீபத்தில் கூட நாம் தமிழர் கட்சி சார்பில் தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டம் தேனியில் நடைபெற்றது. இந்த சூழ்நிலையில் ஊட்டியில் இன்று தேவேந்திரகுல வேளாளர்கள் இன்று காலை 11 மணிக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள். தேவேந்திரகுல தன்னெழுச்சி இயக்கம் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளது. அந்தியூர் காமராஜ் தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. ஊட்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள மாவட்டங்களிலிருந்து தேவேந்திரகுல வேளாளர்கள் பெருந்திரளாக கலந்து கொள்கின்றார்கள். தமிழகம் முழுவதும் உள்ள தேவேந்திரகுல தலைவர்கள் இதில் கலந்து கொள்கிறார்கள். ஆகவே தேவேந்திரகுல வேளாளர்கள் ஊட்டி செல்ல வாய்ப்புள்ளவர்கள் அங்கே சென்று கலந்து கொள்ளவும், ஊட்டியில் இருக்கும் தேவேந்திரகுல வேளாளர்கள் கண்டிப்பாக அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளவும். 1936ஆம் ஆண்டுக்கு முன்பு பொது பிரிவில் தேவேந்திரகுல வேளாளர்கள் இருந்தார்கள். அதே பொது பிரிவில் மீண்டும் இணைக்க கோரி இந்த போராட்டம் நடைபெறுகிறது. இந்த போராட்டத்திற்கு தேவேந்திரகுல வேளாளர்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.